நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகநாதர் கோயில், keelaperumpallam. இதனுடைய இருப்பிடம் எங்கே இருக்கு வாங்க பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் poompuhar செல்லும் சாலையில் தர்மகுளம் என்ற ஊரிலிருந்து தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனின் பெயர் ஸ்ரீ நாகநாதர், இறைவி ஸ்ரீ சவுந்தர நாயகி அம்மன். தல விருட்சமாக மூங்கில் மரம் உள்ளது. இங்கு தீர்த்தமாக நாகத்தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்குள் நுழைந்த உடனேயே பார்த்தீங்கன்னா மூலவருடைய சந்நிதி தான் தென்படுது நம்ம கண்ணுக்கு. இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோயிலுக்கும் ஒரு கதை இருக்குது. அதாவது வாசுகி எனும் நாகம் இங்குள்ள சிவனை வேண்டி அருள் பெற்ற இடம் இது. மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி எனும் நாகத்தை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அப்போ வலி தாங்க முடியாமல் வாசுகிங்கிற பாம்பு நஞ்சை வந்து கக்கிடுது. உடனே அந்த நஞ்சை பார்த்துட்டு, கொடிய ஆலகால விஷத்தை பார்த்துட்டு தேவர்களும் அசுரர்களும் பயந்து சிவனை வந்து வேண்டுறாங்க. அதனால சிவனும் என்ன பண்ணுறாருன்னா அந்த நஞ்சை எடுத்து சாப்பிட்டுடுறாரு. உடனே பார்வதி தேவி அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அது உள்ளே போகாமல் தடுத்து நிறுத்துறாங்க. அது கண்டத்தில் போய் தங்குது. இதனால தான் சிவபெருமானுக்கு நீலகண்டர் என்ன என்ற ஒரு பெயர் வந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பாற்கடலை கடைந்து நமக்கு வந்து அமிர்தங்கிறது கிடைக்கவே இல்லைன்ட்டுன்னு அசுரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாசுகிங்கிற பாம்பை பந்து போல் சுருட்டி வீசி எறிகிறாங்க. அந்த பாம்பு எங்கே போய் விழுது அப்படின்னு பார்த்தோன்னா கடற்கரை அருகே உள்ள ஒரு மூங்கி காட்டுக்குள்ளே போய் விழுது. அது எப்படி விழுதுன்னா உடல் நைந்து போய் விழுது. அதை அதுக்கப்புறம் வந்து உயிர் பெறுது. அந்த இடத்துல விழுந்த பிறகு உயிர் பெறுது. இருந்தாலும் தன்னோட நஞ்சை வந்து சிவன் உண்ணும் நிலை வந்து விட்டதே என்று அது வந்து மனம் வருந்துது. அந்த மூங்கில் காட்டிலேயே அது என்ன பண்ணுதுன்னா தவம் இருக்குது. இந்த தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா வாசுகி பாம்புக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்போ தனது பாவத்தை பொறுத்தருள வேண்டும் என்று இறைவன்கிட்ட பாம்பு கேட்குது. அதனால் சிவபெருமானை இந்த மூங்கில் காட்டில் கோயில் கொண்டு கேது கிரக தொல்லைகளை நிவர்த்தி செய்து தரணும்னு கேட்குது. வாசுகி பாம்போட அந்த வேண்டுகோளை சிவன் ஏற்று கோயில் கொண்ட இடம்தான் இந்த keelaperumpallam அப்படிங்கிற இடம். இங்கு இறைவன் ஸ்ரீ நாகநாதராக கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். ஸ்ரீ கேது பகவான் சிவபெருமானை நோக்கி கரம் கூப்பிய வண்ணம் மேற்கு திசை நோக்கி அனுகிரக மூர்த்தியாக இங்கு காணப்படுகிறார். இந்த கோயிலின் கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மூங்கில் காடு, மூங்கி தோப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மூங்கில் காடு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக நாகத்தீர்த்த குளமும் இங்கே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாகத்தீர்த்தத்தின் அந்த மேற்கு கரையில் உள்ள நாகர்கள் சிலையுடன் கூடிய அரசு வேம்பு இருக்கு இல்லையா, அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. இதை மக்கள் அனைவரும் வணங்கி வருகின்றனர். இத்தல இறைவனை நாமும் வணங்கி நலம் பல பெறுவோம்.